ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை ஆடி வெள்ளியில் முத்தான மூன்று செய்திகள் உன்னை தேடி வரப்போகிறது. வா செல்லமே, இதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு. கண்மணியே, உன் வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாம் மாறும். ஆனால் எல்லாம் ஒரே நாளில் மாறிவிடாது. உனக்கான புதிய பாதையை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. உனக்கான விடியல் நாளையே வந்து விட்டது. நல்ல நேரங்களில் நீ என்னை கேள்வி கேட்காத போது உன் கடுமையான நேரங்களிலும் என்னை நீ கேள்வி கேட்கக்கூடாது. என்னிடம் இருந்து பலன் உனக்கு நேரடியாகவே கிடைக்கும் தங்கமே. நாளைய விடியல் பார். என் பிள்ளைக்கு ஒன்றல்ல ரெண்டல்ல மூன்று நல்ல செய்திகள் முத்து முத்தாக உன்னை தேடி வரப்போகிறது. உன் செவியில் கேட்கப் போகிறது. உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அதனால் உன் கண்ணீர் கவலைகள் எல்லாம் முடியப் போகிறது. சந்தோஷத்திலும் சரி, துக்கத்திலும் சரி, உன் வாராகித்தாய் உன்னோடு இருக்கிறேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பாளி இந்த வாராகித்தாய் தான். உனக்கான அனைத்தையுமே வந்து உன்னிடம் சேர்ப்பேன். சந்தேகமே வேண்டாம் தங்கமே. அதிசயம் உனக்கு ஒன்று வந்து கொண்டிருக்கிறது. என்னை நம்பி நம்பி கேட்டு தூங்கு. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நம்பிக்கை வீண் போகாது. நான் எப்போதுமே என் பிள்ளைகளின் நம்பிக்கையை பொய்யாக்க மாட்டேன். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வையும் உனக்கான நல்ல விடியலையும் நோக்கி நீ காத்து கொண்டிருக்கிறாய் தானே, எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் நாளை நிறைவேறப் போகிறது. பலம் கொண்ட திடமான மனதோடு எப்போதும் இருக்கிறாய் தானே, அது போதும் தங்கமே. எதுவும் உன்னை விட்டு கைவிட்டு செல்லாது. எது வந்த போதும் நீ கலங்கவும் கூடாது. சோதனை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். உனக்கு பின் இருப்பது இந்த வாராகித்தாய் நான் தான் தங்கமே. நீ கண்ட கனவுகள் அனைத்தும் நனவாகப் போகிறது. செழிப்போடு வாழப்போகிறாய். நீ நினைக்க முடியாத, சிந்திக்க முடியாத, யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தப் போகிறேன். நிச்சயமாக நாளை முத்தான மூன்று செய்திகள் உன் செவியில் கேட்கச் செய்து உன்னை ஆச்சரியத்தில் அசத்தப் போகிறேன். அற்புதத்தை நிகழப் போகிறேன். அந்த அதிசயத்தை தாங்க முடியாமல் என்னிடம் என் தாய் இருக்கிறாள் என்று ஓடோடி அழுகையோடு வருவாய். ஆனந்த கண்ணீரோடு வரப்போகிறாய். நிச்சயம் நீ மகிழ்ச்சியை பெறுவாய். வாழ்வில் உயரப்போகிறாய். மகிழ்ச்சி, நம்பிக்கை மற்றும் வெற்றி என்னும் விதைகளை நட்டு வைத்து விடு. இவை அனைத்தும் உன்னிடத்தில் ஏராளமாக விதைத்து வரும். இது இயற்கையின் விதி. தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார், வாழ்ந்து விடலாம் கண்மணியே.
இந்த வாராகித்தாய் உனக்கு முன்னாலும் பின்னாலும் வந்து கொண்டேதான் இருப்பேன் என்பதை நினைவில் கொண்டு தாயே தாயே என்று சொல்லிக்கொண்டே வா. அனைத்தும் சுபமாக சுகமாக முடியும். உலகில் நிரந்தரம் என்று எதுவுமே இல்லையே. நீ இருக்க போகும் காலத்தில் விலகியவற்றை எல்லாம் மறந்து விரும்பியவற்றை எல்லாம் நேசித்து சென்று விடு. வாழ்க்கை அன்பாக அமைந்து விடுமே. என்று நீ முயற்சி செய்யும் எந்த வேலையும் தடைகள் இல்லாமல் நடக்குமே. நினைப்பதை முயற்சி செய்துதான் பாரேன், பின் தெரியும் இந்த வாராகித்தாய் கூறுவது உண்மைதான் என்று. இந்த வாராகித்தாயின் வாக்கு எப்போதுமே பொய்யாகாது. நீ மகிழ்ச்சியோடு இருப்பாய். அனைவருக்கும் விரும்பும்படி வாழப்போகிறாய். நடத்தியதும் நீ, நடத்துவதும் நீ, நடத்தப் போவதும் நீ. இவை நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாகவே இருக்கப் போகிறது. உன் கர்ம வினைகள் விலகிவிடும். செல்வம் உன் வீடு தேடி வரும். மனதில் என்றும் ஒரு முழு நம்பிக்கையோடு இரு. தடைப்பட்ட பணம் கையில் வந்து சேரும். நீ மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்கே உன் வாராகித்தாய் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதத்தால் உனக்கான நேரம் இப்போதே துவங்கிவிட்டது. இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு நிம்மதியாக தூங்கு, மகிழ்ச்சியாக தூங்கு, ஆனந்தமாக தூங்கு. இந்த வாராகி தாயின் அன்பு பரிசு நாளை விடியலில் உனக்கு பிரகாசமான வாழ்க்கையாக துவங்கப் போகிறது. எதை நினைத்து நீ வருத்தப்பட்டாயோ கவலைப்பட்டாயோ அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்து மன நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சந்தோஷம் தானே? உன் வாழ்க்கை பயணம் பாதுகாப்பாக இருப்பதற்கு நான் துணையாக வருகிறேன். எப்பவும் வெற்றி கிடைக்கும் வரை ஓயக்கூடாது என உன் மனதில் நிலைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் உன்னால் சுடர்விட்டு பிரகாசிக்க முடியும். ஆடம்பரம் ஆபத்து தங்கமே. வாழ்க்கையை எளிமையாக எளிதாக நடத்து. நான் என்ற அகந்தை தானாய் அழியும் போது இந்த வாராகி தாய் என்ற தாய் உன் கண்ணுக்கு தெரிவேன். ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவரை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். உன்னிடம் யாசகமோ உதவியோ யாராவது கேட்டு வந்தால் நிச்சயம் செய், அல்லது முடியவில்லை என ஒப்புக்கொள். ஆனால் யாரையும் ஒருபோதும் காக்க வைக்கக்கூடாது. அது என்னை காக்க வைப்பது போல் ஆகிவிடும். தயவு செய்து சிந்தித்து செயல்படு தங்கமே. சோதனையை கண்டு தயங்கிவிடாது. எல்லாம் நன்மைக்கே என்று நினை. நல்லதே நடக்கும். இழந்ததை நினைத்து வருத்தப்படக்கூடாது. எதை நீ இழந்தாலும் அது இன்னொரு வடிவில் உன்னை வந்து சேரும். தூங்காத இரவுகள் இருக்கலாம், ஆனால் விடியாத இரவும் இல்லை, முடியாத செயலும் இல்லை. வெற்றி உனக்கானது. நாளை உனக்கு தரும் அந்த பரிசை பெற்றுக்கொள். அதை நீ தக்க வைத்துக்கொள். கண்மணியே, யாருக்கும் சளைத்தவன் நான் இல்லை என்னும் தன்னுடைய நம்பிக்கைதான் தன்னம்பிக்கை. அது உன்னிடம் இருக்க வேண்டும். அமைத்து கொள்ள பழகிக்கோ. தன்னால் முடியும் என்பதுதான் தன்னம்பிக்கை. தன்னால் மட்டுமே முடியும் என்பது தலைக்கணம். உனக்கு வெற்றி எனும் நிழல் வந்து சேரணும் என்றால் தோல்விங்கிற ஒளியை கடந்துதானே செல்லணும். அப்போது வெற்றி உன்னை சிரிக்க வைக்கும், தோல்வியோ உன்னை சிந்திக்க வைக்கும். அதே சமயத்தில் வெற்றியை தன் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு ஆடினால் தோற்று போய்விடுவாய் தங்கமே. அது மாதிரி தோல்வியை தன்னுடைய மனசுல வச்சுக்கிறதும் தோற்று போய்விடுகிறான். வெற்றியை மனதிலும் தோல்வியை தலையிலும் வைப்பவன் மட்டுமே எங்கே வெற்றி பெறுகிறான். நாம் தோற்று போய் விடுவோமோ என்கிற பயத்தை விட மற்றவர்கள் வெற்றி பெற்று விடுவார்களோ என்ற பயம்தான் உனக்கு அதிகமாக உள்ளது தங்கமே. நான் கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். அதை கலைத்து விடு, கலைந்தும் விடு. முடியாது என்று சொல்லி மூளையில் முடங்கி கிடப்பதை காட்டிலும் முடியும் என்று எண்ணி முயற்சி செய்வதில் தப்பே இல்லை. நான் சொல்வது புரிகிறதானே? நீ சிலந்தி வலையில் சிக்கி தவிக்கும் சிறு பூச்சியைப் போல் வாழ்க்கை என்னும் வட்டத்திற்குள் வாழ்ந்துவிடக்கூடாது. முடியும் வரை முயற்சி செய். உன்னால் முடியும் வரை அல்ல, நீ நினைத்த காரியங்கள் முடியும் வரை. தோல்வி என்பது முடிவும் அல்ல, வெற்றி என்பது எளிதும் அல்ல. முயற்சி ஒன்று இருந்தால் போதும், தோல்வியை சுலபமாக வென்று விடுவாய். நீ வாராகி தாயின் பிள்ளை. தோல்விங்கிற இருள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் முயற்சி என்னும் மெழுகுவர்த்தியை ஏற்றினாலே போதும், வெற்றி என்கிற ஒளி வந்து இருளை நீக்கும். வாழ்க்கைனா செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிறது இல்லை, செய் அல்லது முயற்சி செய் என்பதுதான். உன் வாராகி தாயின் அறிவுரையை கேட்டு உன் வாழ்க்கையை செழிப்பாக ஆக்கிக்கொள். நாளை உனக்கு முத்தான 3 செய்திகள் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்து காத்திரு, மகிழ்வோடு காத்திரு. இப்போது நிம்மதியாக தூங்கு, நம்பிக்கையோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. உன் வாராகி தாய் உனக்காகவே இருக்கிறேன், உனக்காக அனைத்தும் செய்வேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.